நாங்க எந்த மொழிக்காரங்களுக்கும் எந்த மாநிலத்துக்காரங்களுக்கும் விரோதமானவர்கள் இல்லை. போராட்டம் பண்றதே ஒரு பிரச்சனைனா போராட்டத்தை பண்றதுக்கே ஒரு போராட்டம் பண்ண வேண்டியதாயிடுச்சு. தகுதியின் அடிப்படையில ஆஹ் அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க. இது என்ன கம்பி கட்டுற கதைன்னு தெரியல. நான் பேசுறது உங்க ஒரு சிஎம்டிக்கு புரியுதா என்னன்னு தெரியாது. நான் பேசுற பாஷையே உனக்கு புரியாது. எங்க கஷ்டம் எங்க இருந்து உங்களுக்கு புரிய போகுது? இது எவ்வளவு ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயம். நம்ம மக்கள் பிரதிநிதிகள் என்ன பண்றாங்க? ரெண்டாயிரம் பேருக்கு இங்க நம்ம சாப்பாடு கொடுத்துட்டோம், நான்வெஜ் சாப்பாடு கொடுத்துட்டோம். ரெண்டாயிரம் குடும்பம் அங்க கஞ்சி கூட இல்லாம உக்காந்துக்குது வீட்டுல. அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லுவீங்க? இது தொடங்கும் போது தொழிலாளர் பிரச்சனையா தான் தொடங்குச்சு. ஆனா இன்னைக்கு இது மக்கள் பிரச்சனையா மாறிட்டு இருக்குது. நம்ம பங்கார்பேட் எம்எல்ஏ நாராயணசாமி சார் அவர் கூட கொஞ்சம் தலை போட்டாருன்னா நல்லா இருக்கும். நாங்கெல்லாம் வந்து ஆஹ் பயப்படுற ஆளுங்க இல்ல, பகத்சிங்கோட பேரங்க நாங்கெல்லாம். பொறுமைக்கு பேர் போன ஊரும் K G F தான், வீரத்துக்கு பேர் போன ஊரும் K G F தான்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம்,
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
தொழிலாளர்களின் போராட்டம் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும்,
நிரந்தரமாக்கு நிரந்தரமாக்கு
நிரந்தரமாக்கு நிரந்தரமாக்கு
நிரந்தரமாக்கு நிரந்தரமாக்கு
நிரந்தரமாக்கு நிரந்தரமாக்கு,
தொழிலாளர்களை நிரந்தரமாக்கு
தொழிலாளர்களை நிரந்தரமாக்கு,
உயர்த்திடு உயர்த்திடு
உயர்த்திடு உயர்த்திடு
உயர்த்திடு உயர்த்திடு
உயர்த்திடு உயர்த்திடு,
ஊதியத்தை உயர்த்திடு
ஊதியத்தை உயர்த்திடு.
கேட்கலையா கேட்கலையா
கேட்கலையா கேட்கலையா,
எங்களை கூறல் கேட்கலையா
எங்கள் குரல் கேட்கலையா?
இன்குலாப் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத்
இன்குலாப் ஜிந்தாபாத்.
தொடர்ந்து ஒன்பதாவது நாளாக அமைதி வழியில் போராட்டம் நடத்தி வரும் தோழர்களுக்கு எங்கள் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் சார்பாக வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த போராட்டம் தொடங்கி கரெக்டா ஒன்பது நாள் ஆச்சு. போராட்டம் தொடங்கறதுக்கு முன்னாடியே இங்க போராட்டம் பண்ணும்போது பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்பவே ஆஹ் போராட்டம் பண்றதே ஒரு பிரச்சனைனா போராட்டத்தை பண்றதுக்கே ஒரு போராட்டம் பண்ண வேண்டியதாயிடுச்சு. இந்த ஊரு ஆஹ் எங்க தாத்தா பாட்டன் எல்லாம் சேர்ந்து ஊர காட்டை ஊராக்கி அவங்க ரத்தத்தையும் உயிரையும் தியாகம் பண்ணி உருவாக்குன ஊர் இது. இந்த ஊர்ல நாங்க போராடுறதுக்கு எங்களுக்கே இடம் இல்லையா? நாங்க இந்த இடத்துல போராடினா இங்க போராடுகிறாருன்னு ஒரு கூட்டம் இன்னொரு இடத்துல தொத்துது. இங்க வந்து போராடினா மண்டல குடும்ப கீழ்ச்சின்னு இன்னொரு கூட்டம் வந்து பிரச்சனை கொடுக்குது. இல்ல நாங்க எங்க போராட்டம் பண்றது? இங்க இருந்து காட்டுக்கு போலாம்னாதான் காட்டுக்கு போய் போராட்டம் பண்ணா அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கீங்க. அதனால நான் சொல்றது என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இவரு மேனேஜ்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பேசணும். அதுக்கு முன்னாடி ஒரு தம்ப்நெயில் ஒன்று போட்டேங்க. நாங்க எந்த மொழிக்காரங்களுக்கும் எந்த மாநிலத்துக்காரங்களுக்கும் விரோதமானவர்கள் இல்லை, எல்லாரையுமே ஆதரிக்கிறோம். ஆனா நாங்க சொல்றது என்னன்னா, இங்க உள்ளூர்காரன் பல கனவோட பல பல கஷ்டத்தை தாண்டி படிச்சு ஏதோ ஒரு ஆசைய நம்பிக்கையில இங்க ஏதோ படிச்சு முன்னாடி வந்து ஏதோ ஒரு வேலை அப்பாயின்மெண்ட் ஆகும்னு உள்ள வந்து சேர்றான். நீங்க என்ன பண்ணுகிறீங்க, ஏதோ வட மாநிலத்துல இருந்து கூட்டின்னு வந்து உள்ள இறக்குனீங்க. சரி அவனா சரி வேலைன்னா செய்யறானா அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம பெம்மல் பெங்களூர் பெம்மல்ல நம்ம தம்பி ஒருத்தர் சொன்னாரு, நான் அவன் வந்து ஒரு பதினோராம் நம்பர் பானர் எடுனா கியா கியான்றான். என்னன்னா கியா, நான் அது என்ன கார் இருக்கும்பா அப்படின்னு, அது ஏதோ கார் கம்பெனி போலுக்குது அப்படின்னு. அப்புறம் மறுநாள் வந்து சொல்றான் அவனுக்கு பதினோராம் நம்பர் ஸ்பானர் கூட தெரியல. இப்ப நம்ம சிஎம்டி என்ன சொல்றாருன்னா, தகுதியின் அடிப்படையில ஆஹ் அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க. இது என்ன கம்பி கட்டுற கதைன்னு தெரியல. எது தகுதி? இங்க இல்லாதவங்களுக்கு, இங்க இருக்கிறவங்களுக்கு இல்லாத தகுதி அங்க இது பலாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து வர வச்சு நீ இங்க இருக்கிறவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும். அப்ப இங்க இருக்கிறவங்க நாங்க என்ன பண்றது? இங்க இருக்கிற இளைஞர்கள் நாங்க என்ன பண்றது? ஆஹ் அது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை தாண்டி இப்போ நாங்க பேசுறது உங்க ஒரு சிஎம்டி புரியுதா என்னன்னு தெரியாது. நான் பேசுற பாஷையே உனக்கு புரியாது, எங்க கஷ்டம் எங்க இருந்து உங்களுக்கு புரிய போகுது. அது ஃபர்ஸ்ட் கேஜிஎஃப்ல இருக்கிற பெம்மலோட வரலாறு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நம்ம சிஐடி படிக்கணும். சிஎம்டி என்னன்னாக்கா இந்த பெம்மல் ஃபேக்டரி எப்படி வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, யாருக்காக வந்துச்சு, எதனால வந்துச்சுன்னு தெரிஞ்சுன்னு அதுக்கப்புறமா இவங்க இந்த இந்த இப்ப பண்ணுகிறாரு கொஞ்சம் அநீதி நம்ம தோழர்களுக்கு, அது பின்வாங்கிறதுக்கு நல்லா இருக்கும் அவர் அது படிச்சாருனாக்கா. இன்னும் மெயினான முக்கியமான விஷயம் பேச வந்தது என்னன்னா, ஒன்பது நாள் ஆச்சு. இது எவ்வளவு ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயம். நம்ம மக்கள் பிரதிநிதிகள் என்ன பண்றாங்க? இப்போ நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் எதுக்காக நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டோம்னா, நாம இங்க சமாதானமா லைஃப் லீட் பண்ண போனோம், நம்மளுக்காக அவங்க குரல் கொடுப்பாங்கன்னு தான் நம்ம பண்ணோம். இங்க ஒன்பது நாள் ஆச்சு, அவர் ஒரு அப்பாயின்மெண்ட் குத்துக்கிறாராம், பத்தொன்பதாம் தேதி குத்துக்கிறாராம். அது வரைக்கும் நாங்க வந்து உக்காந்து பார்த்துன்னு இருக்கோமா? இது எந்த விதத்துல நியாயம்? என்ன ஒரு இது? இங்க ஸ்டேட் கவர்மெண்ட் உங்களுதாகுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்க கூட்டணி ஆட்சியில இருக்குது. அப்படி இருந்தும் இந்த அரசாங்கம் இவ்வளவு ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு ஒரு நியாயத்தை வழங்குறதுக்கு இந்த மெத்தன போக்கு காட்டுவது ஏன்? அது புரியல. ஃபர்ஸ்ட் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஒரு இது ஒண்ணு பார்த்த ஒரு சேனல்ல, Non veg food for two thousand protesters. ரொம்ப சந்தோஷம், நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க, வாலண்டியரா வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணாங்க. அதை நான் குறை சொல்லவே இல்லை. பர்டிகுலரா அந்த non veg food for two thousand protesters வந்துச்சு இல்லைங்களா, அது நான் கேட்கறது வந்து எனக்கு ஒரு இது இருக்குது. அதுல ரெண்டாயிரம் பேருக்கு இங்க நம்ம சாப்பாடு கொடுத்துட்டோம், நான்வெஜ் சாப்பாடு கொடுத்துட்டோம். ரெண்டாயிரம் குடும்பம் அங்க கஞ்சி கூட இல்லாம உக்காந்துக்குது வீட்டுல. அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லுவீங்க? அது என்ன சொல்லுவீங்க? நாங்க இந்த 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 போராட்டம் கூட வந்து ஆஹ் எங்களுக்கு கார் கொடுங்க, அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போடுங்கன்ட்டு போராட்டம் பண்ணல. புரிஞ்சுக்கணும், பதினஞ்சு லட்சம் கேட்டு போராட்டம் பண்ணல. நாங்க நாங்க கேட்கறது கால் வயிற்று கொடுத்துனுக்குது, அரை வயிற்று கொடுங்கன்னு தான் கேக்குறாங்க. அது கூட கொடுக்க முடியலனாக்க நீங்க எதுக்கு நீங்க ராஜினாமா பண்ணிடுங்க. இப்போ நாங்க போயிட்டு ஒரு சாதாரணமா ஒரு சிஎம் கிட்ட பேச முடியுமா? இங்க இருக்கிறவங்க யாருன்னா போய் பேச முடியுமா? ஆனா நீங்க பேசலாம். அதுக்காக தான் உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறது. ஒரு பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் நீங்க போய் பேசலாம், ஆனா எங்களால போய் பேச முடியுமா? அது இருந்து என்ன பிரயோஜனம் எங்களுக்கு? இது நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கோ, எச்சரிக்கையா எடுத்துக்கோங்க, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது தொடங்கும் போது தொழிலாளர் பிரச்சனையா தான் தொடங்குச்சு. ஆனா இன்னைக்கு இது மக்கள் பிரச்சனையா மாறிட்டு இருக்குது. தெரிஞ்சோ தெரியாமல நீங்க பண்ண விஷயம் கேஜிஎஃப்ல இருக்கிற ஒட்டுமொத்த ஜனத்தையும் ஒன்னா சேர்த்துச்சு, எல்லாரையும் ஒன்னா சேர்த்துச்சு. அப்போ உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்க இப்பவே உஷாராகி எங்க தொழிலாளருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டீங்கன்னாக்கா எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க எங்க வேலையை பார்ப்போம், நீங்க உங்க வேலையை பார்ப்பீங்க, சமாதானமா போயிடலாம் எல்லாமே. இப்போ பத்தொன்பதாம் தேதின்றது வந்து அது ரொம்ப பெரிய தவறான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஆஹ் இப்ப ஈர்ப்பு ஈர்த்தடிக்கிறீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி பத்தொன்பது இருபது இது முடியலன்னா இவ்வளவு நாள் ஆதரவு தெரிச்சுன்னு வந்த எல்லாருக்கும், ஆஹ் மார்க்கெட் தொழிலாளர்களுக்கு, ஆட்டோக்காரங்களுக்கு, ஆஹ் எல்லாருக்குமே பெரிய நன்றி. இப்போ இது இவ்வளவு நாள் பண் தனித்தனியா பண்ணுது இல்ல விஷயம். இப்போ பத்தொன்பதாம் தேதி ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தினப்பயணிகள் ஆகட்டும், ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆகட்டும், மார்க்கெட் வியாபாரிகள் ஆகட்டும், பெயிண்டர்கள் ஆகட்டும், எல்லாரும் நம்ம சகோதரர்களுக்காக, நம்ம தொழிலாளர்களுக்காக ஒரு நாள் எல்லாரும் ஒன்னா சேரணும். ஒரே நாள் ஒரு இடத்துல சேர்ந்து கேஜிஎஃப் ஓட மக்களோட ஒற்றுமையை நம்ம காமிக்கணும். அது காமிச்சா மட்டும் தான் வந்து இவங்களுக்கு நம்ம நியாயம் கிடைக்கும். இன்னைக்கு இவங்க வேற நம்ம வேற இல்லை, இவங்க எல்லாம் சேர்ந்ததுதான் நம்ம. ஆஹ் நானு இன்னொரு முக்கியமான பாயிண்ட் பேசணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா இது பங்கார்பேட்டை சேர்ந்த தொழிலாளர்களும் இருக்கிறாங்க இங்க. நம்ம பங்கார்பேட் எம்எல்ஏ நாராயணசாமி சார் அவர் கூட கொஞ்சம் தலை போட்டாருன்னா நல்லா இருக்கும் இந்த இந்த விஷயத்துல. ஏன்னா இங்க நடந்துக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்ற இதுல கொஞ்சம் டவுட்டா மாதிரி டவுட்டா தான் இருக்குது. ஏன்னா இவ்வளவு நாள் ஒரு ஒரு சிஎம்டி வந்து உங்களுக்கு ஒரு எம்பிக்கு ஒரு சிஎம்டி வந்து கிடைக்கலன்னா இது என்ன மாதிரியான ஒரு டிசைன் இதுன்னு தெரியல, உங்களுக்கு புரியல. உங்க மேல எனக்கு நம்பிக்கை நம்பிக்கை இல்ல. அப்படி நீங்க உங்களால முடியலன்னா ஆஹ் மக்கள் பிரதிநிதிகள் ராஜினாமா பண்ணிடுங்க பேசாம. அதுதான் நீங்க பண்ற ஒரு நல்ல இது. எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னா நீங்க ராஜினாமா பண்ணியே ஆகணும். நாங்க மேற்கொண்டு மிகப்பெரிய நான் இது எச்சரிக்கை எடுத்துக்கிறீங்களோ எப்படி எடுத்துக்கிறீங்களோ, நீங்க இது எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னா இல்ல தாமதம் ஆச்சுனாலோ வரலாறு காணாத அளவுக்கு கேஜிஎஃப்ல மிகப்பெரிய போராட்டம் ஆகும்ன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பயம் காட்டுறாங்க இல்லைங்களா, அந்த இங்க பண்ணக்கூடாது, பந்தலுக்கு இழுக்கிறது, இந்த பயம் காட்டுறவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லிக்கணும். நாங்க நாங்கெல்லாம் வந்து ஆஹ் பயப்படுற ஆளுங்க இல்ல. பகத்சிங்கோட பேரங்க நாங்கெல்லாம். உயிர் போற சமயத்துல உயிர் போற சமயத்துல கூட வீரவசனம் பேசிட்டு தான் உயிர் விடுவோம். அந்த மாதிரி ஆளுங்க. ஆஹ் பொறுமைக்கு பேர் போன ஊரும் கேஜிஎஃப் தான், வீரத்துக்கு பேர் போன ஊரும் கேஜிஎஃப் தான். அப்படி இருக்கும்போது ஆஹ் பொறுமையா நாங்க பொறுமையா கடைபிடிச்சுன்னு போறோம். அதை அதே அளவுக்கு ஸ்டாப் பண்ணிட்டு தாமதம் காலதாமதம் பண்ணாம எங்களுக்கு வழங்க வேண்டிய நீதியை உடனடியா வழங்குமாறு அந்த அரசாங்கத்துக்கிட்ட நாங்க வலியுறுத்துறோம்.